ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபம் மீனவன். நம்ம போட்டு இன்னையோட கடலுக்கு வந்து மூணாவது நாள் ஆச்சு. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு நாலு மணி போல் வலை போட்டு ஒரு ஏழு மணி போல் வலை எடுத்தோம். இதை வந்து நாங்கள் வந்து மசந்தப்பாடுன்னு சொல்லுவோம், அதாவது கருப்போலன்னு சொல்லுவோம் மங்களூரில். நம்ம ஊரில் வந்து மசந்தப்பாடுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த இருட்டடைகிற நேரத்தை வந்து மசந்தப்பாடுன்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் வந்து மீன் வந்து அதிகமாக இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம போட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கண்ணாடி பாறை வந்திருக்குங்க. ஒவ்வொன்றும் நாலு கிலோலேருந்து ஒரு அஞ்சு கிலோ கிட்டே இருக்குங்க பாருங்கள். மூணாவது நாள் தான் இந்த கட கடலுக்கு வந்து இந்த மூணு கண்ணாடி பாறை நாங்கள் என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா கரையை போகிறதுக்குள்ள மூணு மூணையுமே வெட்டி சாப்பிட்டோம் பார்த்துக்கோங்க. அதாவது ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு ஒவ்வொரு மீனாக சமைச்சு சமைச்சு சாப்பிட்டோம். பாறைகளில் வந்து நிறைய வகையான பாறைகள் இருக்குது. அதில் ஒரு வகை தான் இது. ரொம்ப ஒரு டேஸ்ட்டான பாறை, விலை உயர்ந்த பாறைன்னு கூட சொல்லலாம். அந்த பாறை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? அப்படி சாப்பிட்ருந்தா இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மண்டபம் மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.